அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு நம்ம அருள்மிகு வினை தீர்க்கும் விநாயகர் மற்றும் பாலமுருகன் திருக்கோயிலில் தரிசனத்துக்காக வந்திருக்கிறோம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் பாரத மாதா தெரு, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இங்க வீற்றிருக்கும் அருள்மிகு வினை தீர்க்கும் விநாயகர் மற்றும் பாலமுருகன் உங்களுடைய வினைகளை, அதாவது கஷ்டங்களை எல்லாம் வேரோடு அழித்து 16 செல்வங்களையும் அருள் செய்வார்னு கோயில் நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் எல்லாருமே நம்ம யூடியூப்ல வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்களும் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே போக்க நம்ம விநாயகர் கோயிலில் வந்து தரிசனம் செய்யுங்க. இந்த திருக்கோயிலில் வருகிற சங்கடஹர சதுர்த்தி சீரும் சிறப்புமாக நடைபெறும். 1000 பேருக்கும் மேலே பக்தர்கள் வந்து இங்கே வழிபடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய யூடியூப்ல தொடர்ந்து நாம் வினை தீர்க்கும் விநாயகர் மற்றும் பாலமுருகன் திருக்கோயில் தரிசனத்தை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து நீங்களும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கோயிலுக்கு வாங்க எல்லாரும்.